வணக்கம். மற்றும் ஒரு அடையாள பொக்கிச நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான திருக்கோணேஸ்வரம் அமைந்துள்ள திருகோணமலை மாவட்டம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தே கொண்டு அமைந்து காணப்படுகிறது. திருகோணமலை இயற்கை எழில் கொஞ்சும் பிரதேசமாக காணப்படுவதோடு மிகப்பெரிய இயற்கை துறைமுகத்தையும் கொண்டதாக விளங்குகிறது. இக்காரணத்தால் பிரதேசத்தில் உலக புகழ்பெற்ற பிரதேசமாகவும் இது காணப்பட்டு இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து முன்னூறாம் ஆண்டு காலத்துக்கு முன்னர் கோணேச்சர ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த தகவலை போர்த்துகேயரால் அளிக்கப்பட்ட கோணேச்சர கோவிலுள்ள கற்தூண்களின் மூலம் எம்மால் அறிந்து கொள்ள முடியும். ஏறக்குறைய ஆயிரத்து எண்பது சதுர மைல் பரப்பினை கொண்டதாக இந்த பிரதேசம் காணப்படுகிறது. இந்த பிரதேசம் வடக்கே முல்லைத்தீவு, வவுனியா மாவட்டங்களையும், மேற்கே அனுராதபுரம், பொலனறுவை மாவட்டங்களையும், தெற்கே மட்டக்களப்பு மாவட்டத்தினையும், கிழக்கே வங்காள விரிகுடாவினையும் கொண்டதாக காணப்படுகிறது. மூன்றுபுறமும் ஆர்ப்பரிக்கும் கடலின் நடுவே உயர்ந்து நிற்கும் குன்றில் இது அமைந்துள்ளது. புகழ்பெற்ற திருத்தலமான திருக்கோணேஸ்வரம். இக்குன்று அமைந்துள்ள பிரதேசத்தை பிரக்டி கோட்டை என்று அழைப்பர். ஈழத்திருநாட்டிலே காணப்படுகின்ற பாடல் பெற்ற தலங்களுள் ஒன்றாக விளங்குவது திருக்கோணேஸ்வரத்தின் ஆரம்ப தோற்றம், அமைவிடம், காலம் இவற்றை பற்றிய வரலாறு, ஐதீக கதைகள், இலக்கிய சான்றுகள், புதைப்பொருள் ஆய்வுகள், மேலை நாட்டார் குறிப்புகள், கல்வெட்டுகள் ஆகியவற்றின் மூலம் அறியக்கூடியதாக உள்ளது. சுமார் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் கோணேச்சர ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த தகவலை போர்த்துகேயரால் அளிக்கப்பட்ட கோணேச்சர கோயிலின் கற்தூண்களில் உள்ள கல்வெட்டுகளிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. திருக்கோணேச்சரம் அல்லது திருகோணேஸ்வரம் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் தலைநகரமான திருகோணமலையில் உள்ள ஒரு சிவன் கோயிலாகும். தென்கையிலை என்று அழைக்கப்படும் இவ்வாலயம் தென்னாட்டின் கைலாயமாகும். பஞ்ச ஈச்சரங்களில் ஒன்றான இத்தலம் ஈழ நாட்டில் இரண்டு தேவார பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றாகும். ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருஞான சம்பந்தர் இக்கோயிலின் மீது ஒரு பதிகம் பாடியுள்ளார். திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகியோர் பதிகங்களில் இத்தலம் வைப்பு தலமாக இடம்பெற்றுள்ளது. அருணகிரிநாதர் இத்தலத்தின் மீது திருப்புகழ் பாடியும் இருக்கின்றார். எனவே இந்த தலம் திருப்புகழ் தலம் எனும் பெருமை பெற்று விளங்குகின்றது. பட்டினத்தார் பாடல்களிலும் இத்தலம் இடம்பெற்றுள்ளது. சோழ கிழார் அருளிய பெரிய புராணத்தில் இந்த தலம் பற்றிய குறிப்புகளும் காணப்படுகின்றது. இராமாயண காலம் இலங்கை வேந்தன் ராவணன் குல தெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் இத்தல இறைவர் திருக்கோணேஸ்வரரையே வழிபட்டான் என ஆலய தலபுராணம் கூறுகின்றது. ராமர் இத்தலத்தின் இறைவனை வழிபட்டதாக இங்குள்ள மக்கள் நம்புகின்றார்கள். ஒருமுறை பிரளய காலத்தில் பகவான் விஷ்ணு மச்சமாக திரு அவதாரம் எடுத்தார். அவதார நோக்கம் நிறைவுற்றவுடன் மீண்டும் வைகுந்தம் செல்ல முற்பட்டார். எனினும் மச்சவதார மீனுடலை நீக்கி மீண்டும் அவரால் தன் சொந்த சரீரத்தை பெற முடியவில்லை. ஆகவே கடல் மார்க்கமாக இத்தலத்துக்கு வருகை தந்து மாதுமையால் உடனுறை கோணநாத பெருமானை பிரார்த்தித்தார். இறைவன் திருமாலுக்கு மீண்டும் வைகுண்ட பதவியை வழங்கியதாக இந்த தலபுராணம் உரைத்திருக்கின்றது. இலங்கையில் தலபுராணம் காணப்படும் இரண்டு தலங்களுள் திருக்கோணேஸ்வரமும் ஒன்றாகும். மற்றையது திருக்கரச புராணமாகும். வருட வருடம் மகா சிவராத்திரி மறுநாள் தொடங்கி ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் இறைவியுடன் நகர்வலம் வருவது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த கோவில் பதினெட்டு மகா சக்தி பீடங்களில் தேவியின் இடுப்பு பகுதி விழுந்த பீடமாகவும் தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் தேவியின் சிலம்புகளில் விழுந்த பீடமாகவும் கருதப்படுகின்றது. ஒரு சிலர் உண்மையான சக்தி பீட கோவிலை போர்த்துகீசர் படையெடுப்பில் இடிக்கப்பட்டு விட்டதால் இந்த கோவிலில் மாதுமை அம்மன் சன்னதியை சக்தி பீடமாக வணங்குகின்றது என்று கூறுகின்றார்கள். இத்தலத்தை அத்வை பரமாச்சாரியாரான ஆதிசங்கர பகவத் பாதலால் அவர்கள் பதினெட்டு மகா சக்தி பீட தலங்களுள் முதல் பீடமாக போற்றி ஸ்லோகமும் பாடியிருக்கின்றார். இந்த தலத்தில் இறைவன் கோணேஸ்வரர் ஆவார். இறைவியின் திருநாமம் மாதுமையாள் என்பதாகும். திருவிருட்சம் கல்லால மரமாகும். தீர்த்தம் பாபநாச புண்ணிய தீர்த்தமாகும். புனித தீர்த்தத்தை தற்காலத்தில் நாம் கிணறு வடிவாக தரிசிக்க இயலும். இறைவன் கிழக்கு நோக்கி நர்மதையின் சுயம்பு பானலிங்க சொரூபமாக காட்சி அளிக்கின்றார். இறைவியர் தெற்கு நோக்கி நின்று திருக்கோலத்தில் மேலொரு கரங்களிலும் வலது இடது என முறையே ஜபமாலை புஷ்பம் தாங்கி கீழிரு கரங்களை அபய வரதமாக காட்சி தருகின்றார். தெற்கு நோக்கி வசந்த மண்டபத்தில் உற்சவ மூர்த்திகள் அருள் புரிகின்றார்கள். போர்த்துகேய படையெடுப்புக்கு முன் ஸ்ரீதேவி பூதேவி சமேத நாராயண பெருமாள் என்று திருக்கோலத்தில் தனியானதொரு ஆலயத்தில் அருள் பாலித்துள்ளார். எனினும் தற்போதைய இடவசதிகளினால் சன்னதி அமைக்கப்படவில்லை. பழைய திருமேனிகள் கிடைக்கப்பெற்று அவை தியான மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளன. எனினும் ஸ்ரீதேவி நாச்சியாரின் சிலை கிடைக்கப்பெறவில்லை. பூதேவி நாச்சியாரோடு நாராயண பெருமாள் அங்கு காட்சி தருகின்றார். இதன் வரலாறாக இது இலங்கையில் புகழ்பெற்ற ஆலயங்களுள் ஒன்றாக விளங்குகின்றது. உலகில் உள்ள வழிபாட்டு தலங்களில் மிக பழமையான இவ்வாலயத்தை இலங்கையை ஆண்ட மனுமான் ராசா என்ற மன்னன் ஆயிரத்து முன்னூறாம் ஆண்டுக்கு முன்னர் இக்கோயிலை கட்டினான் என்று சான்றுகள் கூறுகின்றது. இது தேவார பாடல் பெற்ற ஈழ நாட்டு தலங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி நான்காம் ஆண்டு போர்த்துகேய தளபதியாக இருந்த கொன்ஸ்டன்டைன் டிசா கோவிலை இடித்து கோவிலில் இருந்த கல்வெட்டு பிரதியொன்றினை போர்த்துகேய மன்னனுக்கு அனுப்பி வைத்தான். கோயிலின் மூலம் விக்ரம நகர உலா சென்ற போது போர்த்துகேயர் கோவிலில் குருமார் போன்று வேடம் தரித்து கோயிலில் புகுந்து அதன் சொத்துக்களை கொள்ளையிட்டதுடன் கோயிலையும் அழித்தார் என்று சொல்லப்படுகின்றது. அழிக்கப்பட்ட கற்களை கொண்டு திருகோணமலை கோட்டையையும் கட்டினார். இந்த கால பகுதியில் பல பௌத்த இந்து ஆலயங்கள் போர்த்துகேயரால் அழிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கோட்டை சுவரில் முன்னே குளக்கோட்டன் எனும் கல்வெட்டு காணப்படுகின்றது. கயல் சின்னம் பொருத்தப்பட்டிருப்பதும் கோவிலின் தொன்பெருமையை உணர்த்துகின்றது. கால ஓட்டத்தில் கல்வெட்டு சிதைந்த போது பலர் அக்கல்வெட்டினை வெற்றிடம் நிரப்பி புரிந்து கொள்ள முயற்சி செய்தனர். அவற்றில் ஒன்றே கீழே காணுவதாக முன்னே குளக்கோட்டன் மூட்டு திருப்பணியை பின்னே பரங்கி பிரிக்கவே பூனை கண் புகைக்கான் செங்கணாண்ட பின் தானே வடுவாய் விடு. இங்கு குளக்கோட்டன் என்பவனே இக்கோவிலுக்கு திருப்பணி செய்தான் எனப்படுகின்றது. குளமும் கோட்டமும் கட்டுவித்தால் இயற்பெயர் மறைந்து குளக்கோட்டன் எனும் பெயர் வழங்குவதாயிற்று. திருகோணமலையிலிருந்து கொழும்பு செல்லும் வழியில் தம்பலகாமம் எனும் தமிழ் கிராமம் உள்ளது. அங்கே ஆதி திருக்கோணேஸ்வரம் எனும் ஒரு கோயில் உள்ளது. போர்த்துகேயர் திருகோணமலையில் ஆலயத்தை அழித்த போது சில நலன் விரும்பிகள் சில விக்கிரகங்களை மறைத்து காப்பாற்றினர். அவ்வாறு காப்பாற்றப்பட்ட விக்கிரகமே பின்பு தம்பலகாமத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆதி கோணேச்சரம் என்றறியப்படும் இக்கோவிலை தம்பலகாமத்தில் காணலாம். திருக்கோவிலில் வரலாறு மூவாயிரத்து இருநூற்று எண்பத்து ஏழாம் ஆண்டு பழமை வாய்ந்ததாகும். இதற்கு திரிகூடம் என்றும் பெயரும் காணப்படுகின்றது. இலங்கையை ஆண்டதாக கருதப்படும் ராவணன் திருக்கோணேச்சர கோயிலோடு கொண்ட தொடர்புகள் ஏராளமாக கூறப்படுகின்றது. இம்மன்னனுக்கு கோணேச்சர கோயிலுக்கும் இடையில் தொடர்புகளை தேவாரம், புராணம், இதிகாசம், வரலாறு ஆகியவற்றின் மூலம் அறியக்கூடியதாக இருக்கின்றது. திருக்கோணேச்சரத்தில் உள்ள மலையின் கிழக்கு பக்கத்தில் உள்ள ராவணன் வெட்டி எனும் மலைப்பிளவு ஆலயத்துக்கு ராவணனுக்கும் உள்ள தொடர்பினை விளக்கி நிற்கின்றது. மகரிஷிகளில் ஒருவராக கருதப்படும் அகத்தியர் வரலாற்றாய்வாளர்களின் கணிப்புப்படி இவர் வாழ்ந்த காலம் கிறிஸ்துவுக்கு முன் ஆயிரம் ஆண்டென கொள்ளப்படுகின்றது. இவர் கோணேஸ்வர பெருமானை வழிபட்டார் என இதிகாச புராண வரலாற்று குறிப்புகள் காணப்படுவதால் இவ்வாலயம் அகத்தியர் காலத்திலேயே இருந்திருக்கலாம் என ஊகிக்கவும் கூடியதாக இருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு நாடு கடத்தப்பட்டு இலங்கை வந்த விஜயன் என்பவனோடு திருக்கோணேஸ்வரமும் தொடர்பு உள்ளதாகவும், இலங்கைக்கு வந்த விஜயன் தனது ஆட்சி பாதுகாப்புக்காக கிழக்கு திசையிலுள்ள தம்பலகாமம் கோணேச்சர கோயிலை புதுப்பித்து கட்டினான் என மயில்வாகன புலவர் எழுதிய யாழ்ப்பாண வைபவ மாலையில் குறிப்பிட்டிருக்கின்றது. கிறிஸ்துவுக்கு பின் மூன்றாம் நூற்றாண்டில் மகாசேனன் என்ற மன்னன் இக்கோயிலை அழித்து அந்த இடத்தில் விகாரையை கட்டினான். மகாவம்சத்தில் திருகோணமலையிலிருந்து பிராமண கடவுளுக்கான கோயில் ஒன்றை மகாசேனன் இடித்தான் என்று கூறப்பட்டுள்ளது. இதனை மகாவம்சத்தின் உரைநூலான வம்சத்த பகசினியும் குறிப்பிட்டுள்ளது. மகாசேனன் கட்டிய விகாரையை அழித்து மீண்டும் கோணேச்சர ஆலயம் இங்கு கட்டியுள்ளனர். வரலாற்று ஆய்வாளர்களின் கருத்துப்படி தென்னிந்தியா, கேரளா ஆகிய இடங்களில் நிலவிய பண்பாடு இலங்கையிலும் காணப்பட்டுள்ளது. இன்றைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடு, கேரளம் ஆகிய இடங்களில் பரவியிருந்த பண்பாடு பெருங்கற்பண்பாடு எனப்பட்டது. தென்னிந்திய கோயில்கள் இப்பண்பாட்டுடன் பின்னணியிலேயே தோன்றின. தற்கால ஆய்வுகள் மேலும் மேற்கூறிய பெருங்கற்பண்பாட்டு நிலையே ஈழத்திலும் காணப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண ஆனைக்கோட்டையிலும் திருகோணமலை, அனுராதபுரம், புத்தளம் ஆகிய இடங்களிலும் கிடைத்த தொல்பொருள் ஆய்வுகளில் மேற்கூறிய முடிவை உறுதி செய்துள்ளன. இந்த பண்பாட்டு பின்னணியில் தோன்றிய ஆலயங்களுள் கோணேச்சரமும் முக்கியமான ஈஸ்வரன் ஆலயமாக கருதப்படுகின்றது. இன்றைக்கு இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையில் எழுத்தாதாரங்கள் இடம்பெற தொடங்கின. இதற்கு முன்பிருந்தே சிவ வழிபாடு ஈழமெங்கும் காணப்பட்டுள்ளது.
இத்துடன் அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியானது முடிவடைகின்றது. மற்றும் ஒரு அடையாள பொக்கிஷ நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.